Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் சற்று நேரத்தில் நீ முகம் மலரப் போகிறாய் தங்கமே. ஒரே ஒரு முறை கேட்டுப்பார், என் திட்டம் என்னவென்று உனக்கு புரியும். தங்கமே, ஏற்கனவே என்ன நடந்ததோ என்ன நடக்கப் போகிறதோ அதற்கேற்றவாறு வாழ்க்கையை நடத்து. எது பிராப்தம் என்று விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை அறிந்து கொண்டு நட. எப்போதும் திருப்தியோடு இரு. சஞ்சலத்திற்கோ கவலைக்கோ இடம் கொடுக்காதே. சில சமயம் என்னையும் மீறிய பிரச்சனைகள் வரும்போது என்னை அறியாமல் சஞ்சலத்திற்கு உள்ளாகிறது என்கிறாய். இந்த மானிட பிறவிகள் சுதந்திரமானவர்கள் என நினைத்து கொண்டு சுகத்திற்காக இரவு பகலாக உழைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் கஷ்டம் என்ற ஒன்றை மட்டுமே அறுவடை செய்கிறார்கள். இதுதான் தங்கமே விதி. இந்த விதியானது நல்லதாக திரும்பி நல்ல நேரம் வருவதற்கு முன்பு ஒரு கஷ்டம் வந்து செல்வது தவிர்க்க முடியாத ஒன்று. எதிரிகளிடம் சிக்கிக்கொண்டு அனைத்தையும் இழப்பது, வம்பு வழக்கு என்று அலைவது, நீடித்த புகழ்நிலை மாறி அனைவரும் புனக்கு புறக்கணிக்கும் வரையில் அவமானம் உண்டாவது போன்ற நிலைகள் தோன்றுவது இதனால் தான். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, கடவுள் தன் பக்தனுக்கு அத்தகைய நிலைகள் வரக்கூடாது என்பதற்காகத்தான் அவனுக்கு நோயாக, கடனாக, சிறிய விபத்தாக, ஏமாற்றமாக மாற்றி அமைக்கிறான். விதியின்படி அன் உன்னை இருக்காமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். உன் சாயப்பா உன்னோடு நான் இருக்கிறேன். அவசியம் என்றால் என் பிள்ளைக்காக விதியையே மாற்றுவேன் தங்கமே, நம்பு. உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவுற எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் வாழ்வில் இந்த செயல்களை செய்யாதே. அடக்கமில்லாமல் தான் அடக்கமில்லாமல் தான் என்ற கர்வத்தோடும் அகம்பாவத்தோடும் உன்னை விட எளியவர்கள் என்று பார்க்காதே. பொய்யை உண்மை போல் பிறரிடம் பேசிவிடக்கூடாது. நான் சொல்வதை முழுவதுமாக கேட்டுக்கோ. மற்றவர்களை ஏமாற்றி பிழைக்கக்கூடாது. எந்த நேரமும் தீய செயல்களையே சிந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. எவரையும் மதிக்காமல் நான் சொல்வதும் செய்வதும் தான் சரி என்று இருக்கக்கூடாது. உண்மை தெரியாமல் உனக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக அபத்தமாக பிறரை பற்றி தவறாக பேசக்கூடாது. ஒருவரை பற்றி மற்றவர்களிடம் அவர் முன் சீரும் சிறப்புமாக பேசிவிட்டு அவர் பின்னால் போய் அவர்களை பற்றி புறம் பேசவும் கூடாது. இந்த செயல்களைத்தான் உன் வாழ்நாளில் நீ என்றும் செய்யக்கூடாது. சாய்பாபாவின் அறிவுரை முழுவதுமாக கேட்டுவிடு. உன் சாயப்பா கூறும் அறிவுரையை கேட்டு நடந்தால் உன் வாழ்க்கை பிரகாசமாக ஜொலிக்கும். ஒருவேளை இதுவரை நீ தெரிந்தோ தெரியாமலோ யாருக்காவது இவ்வாறு செய்திருந்தால் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுவிடு, தப்பில்லை. இதை மனதில் என்றும் நினைத்து கொண்டு வாழ்பவர்களுக்கு வாழ்க்கையில் அவனுடைய கர்ம வினைகளால் துயரத்தை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும், வெளிவர முடியும். கவலை கொள்ளாதே. உன்னை சூழ்ந்திருக்கிற இருளை என்னருளால் அழித்து உன்னை வெற்றிகரமாக வாழ வைப்பேன். அனைத்தும் நன்மையாக முடியும். உனது எல்லா துன்பங்களும் ஒவ்வொன்றாக மறைந்துவிடும். பொறுத்திருந்து பார். ஒவ்வொரு துன்பங்களும் நீங்க நீங்க உன் மக உன் முகத்தில் பொலிவு தெரியும், மலரும், பூரிப்படையும்.
உன்னுடைய லட்சியத்தை கூடிய விரைவில் அடையப் போகிறாய். என் ஆசீர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும். அனைத்து வளங்களும் செழிப்பாக நிச்சயம் கிடைக்கும். நான் இருக்கிறேன் தங்கமே, உனக்கு எப்போதும், உன்னோடு எப்போதும் நான் இருக்கிறேன். நான் உன்னருகில் இருக்கும்போது உனக்கு சாதிக்க முடியாத காரியங்கள் என்று ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு கணமும் அசைக்க முடியாத நம்பிக்கை என் மீது கடைபிடிக்கும் பக்தன் நீ விரும்பிய அனைத்தையும் வாழ்வில் பெற்று நிறைவான வாழ்க்கையை பெற்று விடுவாய். சோதனை அதிகமாக இருந்தால்தான் வாழ்க்கையில் வெற்றி பெறுதலே இருக்கும். அதனால் கவலைப்படாதே, நல்லதே நடக்கும். எல்லோரும் உன்னை கைவிட்டு விட்டால் தான் என்ன? நான் என்றுமே உன்னை கைவிட மாட்டேனே. நான் உன்னை இறுக்கமாக பிடித்திருக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. என் கையை இறுக பிடிச்சுக்கோ. சரியான நேரத்தில் அனைத்தும் உன்னை வந்து சேரும்படி செய்வேன். உனக்கு தேவையான சக்தியை என்னிடமிருந்து பெற்றுக்கொள். இரவில் தூக்கம் இல்லாமல் நீ படும் வேதனையை என்னால் காண முடியவில்லை. இன்னும் சில காலம்தான் பொறுத்துக்கொள். உனக்கான தேவைக்கான நாள் நெருங்கிவிட்டது. எதையும் நினைத்து கவலைப்படக்கூடாது. நான் பார்த்து கொள்கிறேன். உன் வாழ்வில் நினைக்கும் நடக்கும் அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. ஒவ்வொரு கணமும் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். ஒவ்வொரு நொடியும் உன்னை கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறேன். மாற்றங்கள் நிகழப்போகிறது. உழைப்பிற்கேற்ற ஊதியம் கிடைக்கப் போகிறது. நீ எதை என்னிடம் கேட்டாயோ அது உனக்கு கிடைக்கப் போகிறது. நீ விரும்பியபடி உன்னை நிரந்தர இடத்தில் அமர வைக்கப் போகிறேன். உனது திறமைகள் வெளிப்படும் நேரம் இது தங்கமே. இனி உனது காலம். நீ மற்றவர்களது உதவியை நாடியது விலகி நீ நால்வருக்கு உதவி செய்யும் காலம் வந்துவிட்டது. என் கைகள் உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை செய்ய ஆரம்பித்து விட்டது. என் கால்கள் உனக்கான விடியல் பாதையை தர விளம்பி விட்டன. இனி நீ எதற்காகவும் பயப்பட தேவையில்லை. மகிழ்ச்சி மட்டும்தான். இனி நீ அனுபவிக்கப் போவது மகிழ்ச்சி மட்டும்தான். என்னால் எதுவும் முடியும் என்ற நம்பிக்கையோடு மட்டும் இரு. இன்று உனக்கான நாள். அதனால் தான் இந்த பதிவை கேட்க முடிகிறது. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.